அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய இளம்பெண்ணுக்கு தாய் இல்லை, தந்தை மற்றும் தங்கை மட்டுமே உள்ளனர். அவருக்கு இன்னும் திருமணம் ஆகாத நிலையில் அவரது தங்கைக்கு திருமணமாகி குழந்தையே உள்ளது. ஆனால் 23 வயதாகியும் திருமணம் நடக்காததால் தனது தங்கை வீட்டிலேயே இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் பொன்னகரத்தை சேர்ந்த முருகேஸ்வரி என்பவர் அவருக்கு பழக்கமாகியுள்ளார். இளம்பெண்ணின் ஏழ்மையை பயன்படுத்தி தனக்கு தெரிந்த ஒரு செல்வந்தர் திருச்சியில் இருப்பதாகவும் அவரை திருமணம் செய்து கொண்டால் வசதியாக வாழலாம் எனவும் உன்னுடைய குடும்பத்தையும் கவனித்துக் கொள்வார் எனவும் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். ஏற்கனவே வறுமையில் இருந்த அவரோ தனக்கு திருமணமாவதை நினைத்து மகிழ்ச்சியும் அடைந்துள்ளார். இது குறித்து உனது தந்தை மற்றும் தங்கையிடம் சொல்ல வேண்டாம், முதலில் திருமணம் செய்து கொண்டு அதன் பிறகு சம்மதம் வாங்கிக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து கடந்த 6ஆம் தேதி காலை 5:30 மணியளவில் திண்டுக்கல் நிலையத்தில் திருச்சிக்கு ரயிலில் அழைத்துச் சென்றுள்ளார். திருச்சியில் மிகவும் பிரபலமான ஒரு உணவகத்தில் சாப்பிட்டுவிட்டு கரூர் மாவட்டம் பேட்டை வாய்த்தலை நகரில் உள்ள ஒரு லாட்ஜில் முருகேஸ்வரி மற்றும் மேலும் 2 பேரும் தங்கியுள்ளனர். மற்றொரு அறையில் மணமகன் மற்றும் அவரது நண்பர்களும் தங்கியிருந்தனர். மறுநாள் காலையில் திருமணம் நடக்க இருப்பதாக அவர்கள் கூறியுள்ளனர். அதனை நம்பி அவர்கள் வாங்கி கொடுத்த புடவையும் கட்டிக்கொண்டு அங்குள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு அழைத்து சென்றனர். அங்கு மருமகனை பார்த்ததும் அவருக்கு பேரதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. சுமார் 50 வயது மதிக்கத்தக்க மாரியப்பன் என்பவர் இளம்பெண்ணுக்கு தாலி கட்டியுள்ளார். இதனால் தான் ஏமாற்றப்பட்டிருக்கலாம் என சந்தேகப்பட்ட அந்த இளம்பெண் இது குறித்து தன்னை அழைத்து வந்த முருகேஸ்வரியிடம் கேட்டபோது திருமணம் முடிந்துவிட்டது, இனிமேல் எதுவும் பேசக்கூடாது என கூறியுள்ளார். அப்போதுதான் தன்னை திருமணம் என்ற போர்வையில் மாரியப்பனுக்கு விலை பேசி விற்றுவிட்டது தெரிய வந்துள்ளது. இதற்காக மாரியப்பனிடம் இருந்து பல லட்சம் ரூபாயை கமிஷனாக வாங்கியுள்ளனர். அந்த கமிஷன் தொகையை பங்கு பிரிப்பதில் முருகேஸ்வரி மற்றும் அவருடன் வந்தவர்களுக்கு இடையே மோதலும் ஏற்பட்டது. இதனால் இதை தனது ஊரில் உள்ள தங்கைக்கு போன் செய்திருக்கிறார். மாலையில் மணமகன் வீட்டிற்கு செல்லலாம் என அவர்கள் கூறிய போது இனிமேலும் இங்கிருந்தால் ஆபத்து என நினைத்த அவர் அங்கிருந்து தப்பி திண்டுக்கலுக்கே வந்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த மாரியப்பன் மற்றும் அவரது அடியாட்கள் இளம்பெண் வீட்டிற்கே வந்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். பின்னர் போலீசில் புகார் அளிக்கவே அவர்கள் திரும்பிச் சென்றனர். இது குறித்து நிலக்கோட்டை அனைத்து மகளிர் போலீஸ் நிலையம் மற்றும் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட பெண் புகாரும் அளித்திருக்கிறார். தனது புகாரில் எனது ஏழ்மை மற்றும் அறியாமையை பயன்படுத்தி திருச்சியை சேர்ந்த மாரியப்பன் என்பவருக்கு 6வது திருமணம் செய்து வைத்துள்ளனர். அவர் என்னை போன்ற ஏழ்மையான பெண்களை திருமணம் செய்து வசதி படைத்தவர்களுக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்துள்ளது. அவர் பல்வேறு ஊர்களில் புரோக்கர்களை நியமித்து அவர்களுக்கு கமிஷன் கொடுத்து இது போன்ற மோசடியில் ஈடுபட்டு வருகிறார் எனவும், எனவே மாரியப்பன் மற்றும் அவருக்கு உடந்தையாக உள்ள புரோக்கர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். புகாரின் பேரில் நிலக்கோட்டை டிஎஸ்பி விசாரணை நடத்த மாவட்ட எஸ்பியான பிரதீப் உத்தரவிட்டுள்ளார். இந்த விசாரணையின் முடிவில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.